நீட் விவகாரத்தில் அனைத்து கட்சி தலைவர்களுக்குண்டான கலந்தாலோசனை கூட்டமே ஒரு நாடகம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு பெரும் பொய், ஆட்சிக்கு வந்ததும் அதைவிட இன்னும் மிகப்பெரிய பொய் என்பதே திமுக தலைமையின் அறமற்ற அரசியல். பொய் வேடம் தரிக்கும் நாடக திமுக தலைமையின் பொய்முக வரலாறு அன்றிலிருந்து இன்று வரை நில்லாமல் நீள்கிறது. எப்படியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கான பொய்களின் பட்டியலை தேர்தல் அறிக்கையாக 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போதும் வெளியிட்டது. அப்பட்டியலின் முக்கிய பொய்களில் ஒன்றுதான் நீட் தேர்வை ரத்து செய்யும் முயற்சி என்ற அறிவிப்பு. அத்துடன் தேர்தல் களத்தில் நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தங்களிடம் இருப்பதாக சொல்லி மோசடி பிரச்சாரம் வேறு. ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வை நீக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, அது மத்திய அரசின் அதிகாரத்தின் கீழ் உள்ளது என்று சொல்லி தப்பித்தனர். பொய்களாலும் மோசடிகளாலும் மக்களை ஏமாற்றி 4 ஆண்டுகளாக தப்பித்தவர்கள் இதோ இப்போது 2026ஆம் ஆண்டு தேர்தல் நெருங்குவதால் மீண்டும் நீட் போராட்டம் முடிந்துவிடவில்லை என்று நீட்டி முழுக்குகின்றனர். அனைத்து கட்சி தலைவர்களுக்குண்டான கலந்தாலோசனை கூட்டம் என்று ஒரு நாடகத்தையும் இப்போது அரங்கேற்றியுள்ளனர். இயலாமையை மறைப்பதற்காக எல்லாவற்றுக்கும் அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம், சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் என ஏதாவது ஒரு வகையில் திசை திருப்பி மக்களை ஏமாற்றுவதுதான் திமுக தலைமையின் தொன்று தொட்டு வழக்கம். இதோ இப்போது அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கு ஆலோசனைகளை வேறு முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கிறார். நீட்டை ரத்து செய்யும் ரகசியம் கைவசம் இருக்கிறது என்று சொன்னவர்கள் இப்போது ஆலோசனை கேட்பது ஏமாற்று ஆலோசனை அன்றி வேறென்ன? நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நமது சமரசமற்ற நிலைப்பாடு. மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றப்படுவதே நிரந்தர தீர்வு. சிறப்பு ஒத்திசைவு பட்டியலில் கல்வியை சேர்க்க வேண்டும் என்பது ஒரு தற்காலிக தீர்வு என்றும் நாம் கூறினோம். நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக மட்டுமன்று, நிரந்தரமாக மக்கள் பக்கம் நிற்கும் நாம் எப்போதும் இப்படிதான் எதிலும் தீர்வை நோக்கியே யோசிப்போம். வென்று விளம்பர மாடல் திமுக அரசோ மக்களை ஏமாற்றும் கபட நாடக கச்சேரிகளை மட்டுமே நிகழ்த்துகிறது. மக்கள் விழித்துக் கொண்டனர். இனி அவர்களை வஞ்சித்து ஏமாற்ற முடியாது. இதுவரை எம் மாணவ செல்வங்களையும் பொது மக்களையும் ஏமாற்றுவதற்கு திமுக தலைமை மக்கள் மன்றத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். திமுக தலைமை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கும் தொடர் அரசியல் மோசடி மற்றும் ஏமாற்று வேலைகளுக்கு எல்லாம் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தக்க பதிலடியை மக்கள் தரப்போகின்றனர். மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று அதை நிகழ்த்தி காட்டுவதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் இலக்கு. நிச்சயமாக அது 2026ஆம் ஆண்டில் நிகழும், நிகழ்ந்தே தீரும் என்று தெரிவித்துள்ளார்.